சமுதாயம் வளராது. நம்மளாம் என்ன கேட்டீங்கன்னா பொறாமை குணத்தை விட்டு விட்டு நல்ல எண்ணத்தை கொண்டு வந்துடணும். பொறாமை குணத்தை விட்டு விட்டு நல்ல எண்ணத்தை கொண்டு வந்துடணும். அண்ணனா மாமனா மச்சானா வளரவே வளராது. மாமா என்ன பத்து நாள் பத்து நாள் வச்சுட்டு இருப்பாரு, அதுக்கு மேலே வளர முடியாது. மாமா உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். அண்ணா நான் உங்களுக்கு என்ன வேணும் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணி ஹெல்ப் பண்ணால் தான் நம்ம சமுதாயம் முன்னேறும். நான் நம்ம இந்த இதில் ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா, ரெண்டு வருஷமா மூணு வருஷம் விட்டுட்டாங்க. ஏன் மாமா விட்டுட்டீங்க? நம்ம சமுதாயங்களை உதவி சொல்லுங்க, நான் தரேன், கண்டினியூ பண்ணுங்க. கண்டினியூ பண்ண அப்படின்னா நம்ம சமுதாயம் இருக்கிறது தெரியாம போயிடும். வருஷம் ஒரு நாள் இந்த மாதிரி ஒற்றுமையாக இருக்கிறது இன்னாரா அண்ணனா மாமனா மச்சானா அப்படிங்கிறது தெரியும். அதுக்காக தான் இந்த இதை விழாவை வச்சு நம்ம வந்து எல்லாரும் ஒன்று கொண்டு உறவாடி சமுதாயத்துடைய உறவாடி கொண்டு போகிறது நம்ம சமுதாயம். அதனால வளர்ச்சிங்கிறது என்ன தெரியுங்களா, மாப்பிள்ளை வந்து கொடுத்த உதவில தப்பு கிடையாது, தப்பே கிடையாது, செய்யலாம் செய்யலாம் நல்லா. ஏன்னா ஏமாற்ற மாட்டாங்க, நம்மளால யாருமே ஏமாற்ற மாட்டாங்க. அதுபோல் யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. நமது எஸ் தலைவர் மாமா அவர்கள் எங்கே கேட்டாலும் ஆமாம் ஆமாம் செய்யலாம் பாரு செய்யலாம் பாரு. அப்படியே உலக தலைவர் வருவாங்க, ஃபஸ்ட்டு வருவாங்க. ஏமா போகிறோமே ஆமாம் உங்கள்கிட்ட பணத்தை தாங்கம்மா போகணும், எதை செஞ்சாலும் அந்த காலத்தில் அப்படியே பண்ணியிருக்கிறேன். அதனால் நம்ம இது மட்டுமல்ல, நம்ம சமுதாய கோயில் கோயில் கட்டினா கூட நம்மகிட்ட தான் வருவாங்க. ஃபஸ்ட்டு எங்கிட்ட தான் வருவாங்க. வந்தாலும் உடனே எது சொல் மறுப்பு சொல்லவே மாட்டேன். கோயிலுக்கு வந்தால் உடனே போய் கொண்டு போய் பணத்தை எடுத்தாந்து கொடுத்து வசதி போட்டுருவேன். ஏன்னா முத முத நம்மகிட்ட வராங்க, அவங்ககிட்ட வந்து தடுமாறக்கூடாது அப்படின்னு எல்லாமே அதே மாதிரி செஞ்சுருக்கிறேன். அதுபோல் இப்போ இளைய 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 சமுதாயம் இளைய சமுதாயம் நல்லா படித்து என்ன காரணம், உதவ ஒன்று ஒன்று உதவுறதில்லை, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஒன்றுக்கு ஒன்று உதவணும், அப்போ தான் அந்த நம்ம சமூகத்தில் கொஞ்சம் முன்னேறலாம். ஒன்று கூட உதவுனா தான் சமுதாயத்தை உணரலாம். அதே மாதிரி எப்போ எப்போ வந்தாலும் நம்ம சமுதாயத்துக்கு வந்து இதே மாதிரி கொடுக்கிறேன். நான் நம்ம நேரத்தை வீணாக்கவில்லை. இதோட சிற்றுரையை முடித்துக்கொண்டு இங்கே கூடியிருக்கும் மகளிர் அணிக்கும் மாமமார்கள் அண்ணமார்கள் அனைவருக்கும் என்னுடைய குழந்தைகள் சிறு குழந்தைகள் எல்லாத்திற்கும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். படிப்பு படிப்பு மெயின் என்ன சொல்கிறாங்களே நினைக்கிறோம், படிப்பு மெயின். படித்தா தான் வாழலாம். ஒருத்தர் எங்கள் பங்காளி சேலத்து தான், அவர் பெரிய ஆள். ராணி போய் அன்னைக்கு விசேஷம் செஞ்சுருந்தாங்க. போயிட்டு சும்மா ரொம்ப விளையாட்டுத்தனமாக சொல்லிட்டு வந்தேன். தம்பி வந்து டாக்டர் படிக்க படிக்கணும்னு சொன்னாங்கன்னா பார்த்துனாரு, கண்டிப்பாக சீட்டு கிடைக்கும், மெரிட்டில் கிடைக்கும் அப்படின்னு. அதே மாதிரி மெரிட்டில் கிடச்சி அதுக்கப்புறம் உடனே கூப்பிட்டு வந்தார், அண்ணா மெரிட்டில் கிடச்சிச்சுன்னா பையனுக்கு அப்படின்னாரு. அது மாதிரி மனசு இருக்கணும், வாழ்த்துறங்கிறது மனசு இருக்கணும். மனசு இல்லைன்னா வாழ முடியாது. மாப்பிள்ளை வந்து சின்ன விஷயத்துலேருந்து ஒரு சின்ன விஷயம் கூட கொடுக்க மாட்டார் மாப்பிள்ளை. ஏன்னா ரெண்டு பேரும் அன்பாக பழகுறோம். அது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நம்ம மாமனா ஏதோ ஒன்று எங்கே போனாலும் மாமனா மச்சானா அண்ணனா தேவை கேட்கணும், வந்து நிற்கிறேன் என்ன சமாச்சாரம் அப்படின்னு கேட்டு அதுக்கு ஏதாவது உதவி பண்ணி நான் பண்ணால் தான் நம்ம சமுதாயம் முன்னேறும். இல்லைன்னா கண்டிப்பாக முன்னேற முடியும் முன்னேறாது. இப்படியே தான் இருக்கணும், எல்லாம் ஹெல்ப் பண்ணணும், அவ்வளோதான். அதனால்
வாழ்த்துக்கள். இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. கல்வி செல்வங்கள் இல்லை, இருக்கிற செல்வத்திலேயே பெரிய செல்வம் கல்வி செல்வம் தான். பொருள் செல்வம் எவ்வளவுதான் இருந்தாலும் இந்த கல்வி செல்வம் என்னைக்குமே அழியாதது. அது கூடவே வந்து வாழ்நாள் முழுவதும் அதனுடைய கடைசி வாழ்க்கை வரைக்கும் அந்த செல்வம் அழியாது. பொருள் செல்வம் இடையிலேயே அழிஞ்சிரும். அவங்கவுங்க நடவடிக்கை பொறுத்து அது மாறும். அதனால சிரிச்சு பழகுறாங்க, அவங்களுக்கு அந்த படிப்பு வந்து நல்லா ஏறும். அதனால அவங்களுக்கு வந்து படிப்பு வந்து மனப்பாடம் செய்யும் போது நல்லா உருவாகும். அதனால அந்த ஏர்லி மார்னிங் அந்த ஒரு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, அதை நாலு டு ஆறு, அந்த ஆறு மணிக்குள்ள படிக்கிற பாடங்கள் வந்து மனப்பாடத்துல தலையில நல்ல முறையில் ஏறும். அதுக்கு மேல படிக்கிறதுல கொஞ்சம் மனப்பாடம்.
டுவெல்த்து முடிச்சுட்டு கரூர் வேளாண்மை காலேஜில் படிச்சுட்ருக்கேன். ஃபஸ்ட் இயர் பிஎஸ்சி சிஎஸ் படிச்சுட்ருக்கேன். எனக்கு வந்து ஐடிக்கு போகணுன்னு ஆசை. ஐடி எனக்கு
இப்ப என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ணிருக்கீங்க?
B S C C S.
B S C C S.
C S.
I T படிக்கக்கூடிய ஒரு குழந்தை, ஆசை இருந்த ஒரு குழந்தை இன்னைக்கு பிஎஸ்சி சிஎஸ் எடுத்திருக்காங்க. இதற்கு ஊன்றுகோல் யாருமா? நீங்க பிஎஸ்சி சிஎஸ் எடுக்கிறதுக்கு காரணம் யாரு?
அம்மா அப்பாவை சொல்லு.
அம்மாவா, அப்பாவா, உடன் பிறந்தவர்களா, சுற்றத்தாரா, உற்றாரா, உறவினரா, யாரு? அக்கா. அக்கா என்ன முடிச்சிருக்காங்க? அக்கா பிகாம் சிஏ முடிச்சிருக்கிறாங்க. அவங்க ஒரு கல்வியாளர், அதனால அவங்கள நெறிப்படுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஆசையை அழைச்சு அவங்கள நெறிப்படுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அடுத்தது,
நான் ஐடி டுவெல்த் முடிச்சு ஐடி போயிட்டுருக்கேன். எங்கள் அக்கா தான் இதுக்கு காரணம். அவளும் ஐடி முடிச்சுட்டு கம்பெனிக்கு போய் வேலை பார்த்துருக்கா. அதே மாதிரி நானும் ஐடி முடிச்சுட்டு கம்பெனிக்கு போய் வேலை பார்க்குறேன்.
நீங்க என்ன ஆகணும் விருப்பப்பட்டீங்க?
எனக்கு எதுவும் ஆகணும்னு விருப்பம் இல்லை. ஆனால் அக்காவை பார்த்து இது ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போகணும்னு ஆசை.
ஐடிக்கு போகணும். ஐடிக்கு போனால் கம்ப்யூட்டருக்கு முன்னாடி உட்காந்துக்கலாம். கம்ப்யூட்டருக்கு முன்னாடி போய் உட்காந்துட்டோம்னா சைடில் ரெண்டு ஏசி ஓடும், மேலே ஒரு ஃபேன் ஓடும், முன்னாடி கம்ப்யூட்டர் ஓடும், நம்ம வாழ்க்கை அதோட சேர்ந்தே ஓடும். கடைசியாக திரும்பி பார்த்தா ஓடணும் நம்ம மட்டும்தான் இருப்போம், நம்ம வாழ்க்கை இருக்காது. அதான் எங்களுடைய குழந்தைகள் என்றாவது நான் இந்த படிப்பு படிக்கணும் அப்படின்னு உங்களை கேட்டிருக்காங்களா? நாலு பேர்த்துல யார் வேணா பதில் சொல்லலாம். நீங்க என்ன கேட்டீங்க, அவங்க என்ன பதில் சொன்னாங்க?
உன்னுடைய ஆசை என்னன்னு கேட்டிருக்கோம். சொன்னவங்க இந்த மாதிரி நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு போகிறேன்னு இருக்குது. அதனுடைய ஆசை நிறைவேற்றுது. அதுக்கு தகுந்த மாதிரி அது படித்து நல்லா மெரிட்டில் வரணும்.
மைக் பேசுறீங்களா? வாய்ஸ் சரியா கேட்கல, அதுதான்.
இன்ஜினியரிங் படித்து மெரிட்டில் வரணும்னு ஆசைப்பட்டுச்சு. அதேமாதிரி படித்து மெரிட்டில் வந்துச்சு. அதனுடைய ஆசையை நாங்கள் நிறைவேற்றி வச்சிருக்கோம்.
சரி, சந்தோஷம். அடுத்தது
அவங்களுடைய சந்தோஷம் தாங்க எங்கள் சந்தோஷம். அவங்க எது எதுக்கு படிக்க வச்சாலும் சரிங்க, அதில் படித்தா சரி, எதுக்கு படித்தாலும்.
ஆசிரியர் சரி, பெற்றோர்கள் என்பது குழந்தை
ஆசைப்பட்டாங்களோ அதுலேயே சேர்த்துருவோம்.
அவங்க ஆசைப்படுறதுலேயே சேர்த்து விட்டோம். ரைட்.
நான் யுகஸ்ரீயோட அம்மா. அவளோட ஆசைகள் வேற, ஆனா என்னால படிக்க வைக்க முடியல. போட்டோ எடுக்க வேணாம் சார். அவளை ஃபாரஸ்ட் ஆபீசரோ ஒரு போலீஸோ உட்காரணும்னு அவளோட ஆசை. என்னால படிக்க வைக்க முடியல. காரணம் என்னோட வருமானம் வந்து ஏழு ஐநூறு தான். அவளை படிக்க வைக்க முடியல. அதனால ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு, அதில் ஒரு பெண் குழந்தைய ஐடி படிக்க வச்சேன். என் கஷ்டத்தை பார்த்தா வேலைக்கு போனா இப்போ அவளுக்கு ஒரு நல்ல திருமணம் பண்ணி கொடுத்துட்டேன். அடுத்து இந்த பொண்ணு உங்க கஷ்டத்தை பார்த்து நான் அக்கா மாதிரி படிச்சு வேலைக்கு போறேம்மா அப்படின்னு சொல்லி ஐடியில் கோப்போ என்றதை எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கா.
Cut off cut off cut off அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லி சொல்றீங்களா? இங்க நான் கவுன்சிலிங்ல போனேன், கட் ஆஃப்ல இன்ஜினியரிங் சீட் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையுடைய பேரண்ட் மட்டும் இங்க வந்தீங்க. அந்த நாலு பேர்ல யாரா ஒருத்தர் எந்திரிங்க, அங்கேயே இருந்து எந்திரிங்க. அந்த கட் ஆஃப் எப்படி வாங்கினாங்கிறது உங்களுக்கு தெரியுங்களா? எப்படி வாங்கினாங்க? ஒரு நிமிஷம் மைக்ல சொல்லிட்டீங்க. சாரி, இரண்டாம் பரிசு திவ்யா, முதல் பரிசு பேர் விட்டு சாரி பெரியப்பா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணா. அவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
ஒரு நிமிஷம் இங்க பாருங்கண்ணா. அண்ணா இங்க பாருங்க.
அடுத்தபடியாக பத்தாம் திரு ஏ கே நாகராஜ் துணை செயலாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். இரண்டாம் பரிசு திரு எஸ் பி தர்மலிங்கம் அவர்கள், அவல் பூந்துறை பெரியகாண்டியம்மன் தலைவர், அவருக்கு பதிலாக பரிசினை ஏ கே நாகராஜ் துணைத் தலைவர் அவர்கள் வழங்குவார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க மாமா. ஆ, அப்படியே பாருங்க, அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அண்ணே கொஞ்சம் திரும்பாங்கண்ணே.
அப்படியே இங்க பாருங்க, அப்படியே இருங்க.
டாக்டர் ஆஃப் குப்புசாமி டி வெண்ணமலை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு பரிசளிப்பதற்காக திரு எஸ் பி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் பலத்த கரவொலி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை தெரிவிக்குமாறு அன்போடு.
நீங்கள் இப்படி ஒட்டி வாங்கண்ணா.
ஒட்டி வாங்க.
அண்ணா ஒட்டி வாண்ணா.
அண்ணா நீங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க.
துண்டை போட்டு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. மாமா மாமா இங்க பாருங்க மாமா, இங்க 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 பாருங்க, அப்படியே பாருங்க மாமா. இங்க பா- மாமா இங்க பாருங்க, அவருக்கு அவருக்கு இங்க பாருங்க, நான் போட்டோ பாருங்க மாமா.
சிறப்பு பரிசாக அனைத்து குழந்தைகளுக்கும் ரூ ஆயிரம் சங்கத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. அனைவரும் நல்லா கிளாப் பண்ணலாங்க. உங்களுடைய கிளாப் தான் அந்த குழந்தைகளை வந்து மென்மேலும் அடுத்த லெவல் கொண்டுட்டு போகும். செய்யுமாறு சங்கத்தின்
மாமா அப்படியே பாருங்க, நான் சேர்ந்து வாங்க. அண்ணே. ஆ ரைட்டுங்க, அப்படியே இருங்க மாமா, அப்படியே நில்லுங்க. நல்லா சேர்ந்து வாங்க. ஆ ரைட், இங்க பாருங்க, அப்படியே இருங்க.
ஆ ரைட். கீழே நன்றி உரை. அண்ணா இங்கே பாருங்க. ஆ அண்ணா சேர்ந்து வாங்க. ஆ இங்கே பாரும்மா. அண்ணா சேர்ந்து வாங்க. அண்ணா ஆ இங்கே பாருங்க. ரைட்டா? ஆ ரெடிங்க. அப்படியே இருங்க.
Okay okay okay.
ஆ நீங்கள்
நமது ஜோதிகுமார் அவர்களை பற்றி ஒரு சிறு நிகழ்வு இப்பதான் கேள்விப்பட்டோம். ஸ்டேட் லெவல்ல, அதாவது மாநில அளவுல குத்துச்சண்டை போட்டியில முதலிடம் பெற்று நம்முடைய மாநிலத்துக்கே சிறப்பு சேர்த்த ஒரு மாணவர் என்பதில் மிக்க பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஸ்டேட் லெவல் ஸ்டேட் லெவல்ங்கிறது சும்மா இல்லைங்க, நம்மளாம் போக முடியாதுங்க. ஸோ அங்க
படிப்பு முக்கியம்னு போயிட்டாராமா, அவங்க அப்பாவை கொடுத்துருங்க.
படிப்பின் முக்கியத்துவத்தை கருதி கல்லூரிக்கு ஞாயிற்றுக்கிழமைகளும் போகக்கூடிய நமது குழந்தைக்கு நல்ல ஒரு பாராட்டுகளை செலுத்திடலாம். பரவாயில்ல.
மாமா இங்கே பாருங்க. மாமா
அடுத்தபடியாக பன்னெண்டாம் வகுப்பில் திருச்சி மெயின் ரோடு அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ஆ இங்கே பாருங்க.
இல்லை கேள்வி விடுங்க.
மாமா இங்கே பாருங்க. அப்படியே இருங்க. அப்படியே கொடு.
இல்லை கேள்வி
ஆ அப்படியே இங்கே பாருங்க. இருங்க.
சங்கத்திடம் தற்போது ஒப்படைக்கப்பட்டு மாணவிக்கு மாணவருக்கு வழங்கப்படுகிறது, அந்த குழந்தைக்கு வழங்கப்படுகிறது. எல்லாரும் நல்லா கிளாப் பண்ணலாங்க. ஒன்னரை வயசு, ஆ தெரியாது, ஆவணா தெரியாது, அப்பா தெரியாது, அம்மா தெரியாது. ஆனா இந்த குழந்தைக்கு இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அது மட்டும் தெரிஞ்சிருக்கு பாருங்க.
நான் ஒட்டினேன் ஒட்டினேன் ஒட்டினுமா.
எல்லாரும் நல்லா கிளாப் பண்ணுங்க. அந்த குழந்தைக்கு தெரியும் எதுக்கோ நமக்காக கிளாப் பண்ணாங்களே அப்படின்னு.
ஐயா இப்படி, ஐயா இப்படி பாருங்க. நான் இங்க பாருங்க. ஐயா நான் இங்க பாருங்க.
இதுக்காக
அப்படியே இருங்க.
இதை பாராட்டி இந்த ஒரு அணி
டச் பண்ணி சொல்லுங்கம்மா.
எல்லாம் நல்லா கிளாப் பண்ணலாங்க.
ஆ அப்படியே இருங்க. அப்படியே இருங்க. அப்படியே இருங்க.